தர்ம சங்கடமான நேரங்களில் தர்ம யுத்தம் நடத்தி தமிழகத்தையே தன் பக்கம் திருப்பிய முன்னாள் முதலமைச்சர் O Panneerselvam முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து தனது புதிய அத்தியாயத்தை தொடங்கியிருக்கிறார். இது ஓபிஎஸ்க்கு சரிவா அல்லது சகாப்தமா என அனல் பறக்கும் விவாதங்களுக்கு நடுவே அவர் கடந்து வந்த பாதையினை இப்போது பார்க்கலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு எம்ஜிஆர் தலைமையை ஏற்று அதிமுகவில் இணைந்த O Panneerselvam பெரியகுளம் நகர பதினெட்டாவது வார்டு மேலமைப்பு பிரதிநிதியாக தனது அரசியல் அத்தியாயத்தை தொடங்கினார். பின்னர் படிப்படியாக நகர செயலாளர், மாவட்ட செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், முதலமைச்சர் என அனைத்து பதவியும் வகித்தவர் OPS. அதிமுகவின் அதிகார மையமாக சுழன்று கொண்டிருந்த அவரது வாழ்க்கை Jayalalithaa மறைவிற்கு பிறகு சொல்வதற்கு எளிதானது அல்ல. அவமரியாதை, துரோகம், சூழ்ச்சி என அவரது வாழ்க்கை பாதை முழுவதுமே வஞ்சகம் நிறைந்ததாக மாறியதை மறுக்கவோ மறைக்கவோ இயலாது. Jayalalithaa மரணத்திற்கு பின் மூன்றாவது முறையாக முதலமைச்சர் பதவியை ஏற்ற OPS இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி ஏழாம் தேதி Jayalalithaa சமாதி முன்பு நடத்திய மௌன போராட்டம் தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வைத்தது. சென்னை மெரினாவில் நாற்பது நிமிடம் OPS என்னமோ மௌனமாகத்தான் இருந்தார். ஆனால் தமிழ்நாடே சலசலத்து போனதை மறுக்க இயலாது. தியானத்திற்கு காரணம் என்ன என ஊடகங்களில் விவாதங்கள் பரபரத்தன. தியானம் முடிந்து அவர் பேச தொடங்கியதும் தமிழகம் ஆச்சரியத்தில் வாயடைந்து போனது. அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருந்த சசிகலா தரப்பினர் தம்மை கட்டாயப்படுத்தி முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வைத்ததாக கூறியதில் தொடங்கி அவர் அடுக்கி வைத்த புகார்களால் பூவுக்குள் நேர்ந்த பூகம்பத்தை பார்த்தது போல் தமிழகம் விக்கிற்று நின்றது. OPS அணியில் அதிமுக எம்எல்ஏக்கள் பெரும்பாலானோர் அணி வகுப்பார்கள் என்ற எதிர்பார்ப்பு எழுந்த நிலையில் பதினோரு எம்எல்ஏக்கள் மட்டுமே இவர் பக்கம் நிற்க நம்பிக்கையுடன் தொடர்ந்தது தர்ம யுத்தம். ஆதரவாளர்களை திரட்டி தனது பலத்தை நிரூபித்த OPS இரட்டை இலையை மீட்பதற்காக சட்ட போராட்டத்தையும் மேற்கொண்டார். அதிமுகவில் சசிகலா டிடிவி தினகரனுக்கு எதிராக தோன்றிய கலகம் ஓ பன்னீர்செல்வத்தின் தர்ம யுத்தத்தை முடிவுக்கு கொண்டுவர எடப்பாடி பழனிசாமியுடன் கைகோர்த்த OPS இரட்டை இலைக்கு இரட்டை தலைமை என்கிற புதிய சகாப்தத்தை அதிமுகவில் ஏற்படுத்தினார். இரண்டாயிரத்து இருபத்தோரு சட்டமன்ற தேர்தலின் போது முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிப்பு தொடங்கி வேட்பாளர் அறிவிப்பு வரை எடப்பாடி பழனிசாமியின் கை ஓங்கியிருந்தது. இதனால் கடும் அதிருப்தியடைந்த O Panneerselvam தேர்தல் முடிவுக்கு பிறகு யார் எதிர்க்கட்சித் தலைவர் என்பதிலும் மோதல் போக்கு நீடித்தது. ஒரு வழியாக எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சித் தலைவராகவும் O Panneerselvam துணைத் தலைவராகவும் செயல்பட தொடங்கினர். இதனைத் தொடர்ந்து தனித்தனியே அறிக்கைகள் வெளியானதை அடுத்து அதிமுகவிற்கு ஒற்றை தலைமை என்ற கோரிக்கை குரல் இ பி எஸ் ஆதரவாளர்களிடையே எழுந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வானகரத்தில் நடந்த அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் ஓபிஎஸ்ஐ கட்சியிலிருந்து நீக்குவதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அங்கு வந்த ஓ பன்னீர்செல்வத்தின் மீது தண்ணீர் பாட்டில்கள் வீசப்பட்டன. அதிமுகவின் அதிகாரப்பூர்வ பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதனை எதிர்த்து O Panneerselvam உயர்நீதிமன்றம் சென்றார். O Panneerselvam வேட்டியிலிருந்த அதிமுக கரை கூட பறிக்கப்பட்டது.
இந்த சூழ்நிலையில்தான் பாஜக தனக்கு பக்கபலமாக இருக்கும் என்று நினைத்த பன்னீர்செல்வத்திற்கு மீண்டும் ஏமாற்றமே நிகழ்ந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலின் போது பாஜகவுடன் ஒட்டுமில்லை உறவுமில்லை என கூட்டணி முறிவை அறிவித்தது அதிமுக. ஆனால் பாஜக கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ராமநாதபுரத்தில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்டு மூன்று லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றார் O Panneerselvam. இதனைத் தொடர்ந்து அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொள்ளுமாறு பலமுறை எடப்பாடி பழனிசாமி அணியினருக்கு தூதுவிட்டார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியும் அதுக்கு கட்டம் கட்டும் வகையில் காலம் கடந்துவிட்டது என கூறினார். இந்நிலையில் தமிழகம் வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தொடங்கி பிரதமர் மோடி வரை பன்னீர்செல்வம் சந்திக்க நேரம் கேட்டும் கொடுக்கவில்லை. அதற்கும் ஒருபடி மேலே சென்று பன்னீர்செல்வம் பிரதமரை சந்திப்பதற்காக கேட்ட கடிதத்தை பொதுவெளியில் வெளியிட்டு பன்னீர்செல்வத்தை மேலும் தர்ம சங்கடத்திற்கு ஆளாக்கினர் பாஜகவினர். தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் ஒரு படி மேலே சென்று என்னிடம் சொல்லியிருந்தால் பிரதமர் மோடியை சந்திப்பதற்கு நேரம் வாங்கி கொடுத்திருப்பேனே என கூறியது வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல் O Panneerselvam மற்றும் அவரது ஆதரவாளர்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியது. இந்த நிலையில்தான் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் இவ்வளவு அவமானத்தையும் ஏற்றுக்கொண்டு நாம் இந்த கூட்டணியில் தொடர வேண்டுமா என பன்னீர்செல்வத்திடம் கேள்வி எழுப்பியதாக கூறப்பட்ட நிலையில் சென்னையில் உள்ள தனியார் விடுதியில் ஆலோசனை மேற்கொண்டு பாஜகவுடன் ஒட்டுமில்லை உறவுமில்லை என்ற நிலைக்கு பன்னீர்செல்வத்தை அவரது ஆதரவாளர்கள் கொண்டு வந்துள்ளனர். பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்பதை O Panneerselvam தனது வாயால் கூறாமல் அப்போதும் விசுவாசம் மிக்கவராக தன்னை காட்டிக்கொள்ளும் விதமாக பண்ருட்டி ராமச்சந்திரனை விட்டு தனது முடிவை தெரிவித்துள்ளார். மேலும் தனக்கு சுயமரியாதைதான் முக்கியம் என்று ஒற்றை வரியுடன் O Panneerselvam முடித்திருக்கிறார். இந்நிலையில் காலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்த OPS மாலையில் அவரது வீட்டிற்கே சென்று சந்தித்துள்ளார். இது திமுகவில் OPS இணைகிறாரா என்ற கேள்வியை ஏற்படுத்தியுள்ளது. இருந்தாலும் நலம் விசாரிக்கவும் அவரது சகோதரர் மரணத்திற்கு ஆறுதல் தெரிவிக்கவும் முதலமைச்சரை சந்தித்ததாக OPS கூறியுள்ளார்.
அரசியலில் நண்பர்களும் இல்லை, எதிரிகளும் இல்லை என்ற நிலைதான் கடந்த கால வரலாறு. எதிர்காலத்தில் தேர்தல் நெருங்குகின்ற பொழுது எதுவும் நடக்கலாம்.
இரு துருவங்கள் இணைய முடியுமா என்று பொது வெளியில் விமர்சனங்கள் எழுந்துள்ள நிலையில் இதுகுறித்து பேசியுள்ள OPS, அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை எதிரியும் இல்லை, தேர்தலின் போது எதுவும் நடக்கலாம், இதுதான் தமிழ்நாட்டின் வரலாறு என்று தெரிவித்திருப்பது ஓபிஎஸ்ஸின் அடுத்த அத்தியாயத்திற்கு அடித்தளம் அமைத்திருக்கிறது என்பதே அரசியல் நோக்கர்களின் கருத்து.